நம்ம பண்ணையிலே எல்லாம் பெரிய பெரிய சைஸான மாடுங்கண்ணா. மாட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாடு ஏன் ஹைட்டுக்கு இருக்குது. ஆமாங்கண்ணா, நம்ம பண்ணையிலே எல்லாம் ஒரு பெரிய சைஸான மாடுங்கண்ணா. அது ஹெச்எப் கிராஸ் மாடுங்கண்ணா. அது பத்து நாள் எடுத்துக்கோங்கண்ணா, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கண்டிப்பாக நம்ம இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாம்ண்ணா. இது தீனி தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை, காட்டு மேய்ச்சல்லே இருந்த மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குணமும் அதே மாதிரி தான். கிராஸ் மாடு தான் ஒவ்வொன்றும் நிற்காதுமாங்க. இங்கே பாருங்க. ஆமாங்கண்ணா, ரெண்டு பாருங்க, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்கண்ணா.
எப்படி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா, ரெண்டு அவ்வாறு பல்லுங்கண்ணா. இந்த கண்ணு போட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுங்கண்ணா. ஒரு நல்ல குணம். ஆமாண்ணா, நல்லா காம்பு டிஃப இடைவெளியை பாருங்கள். நல்லா நாலு காம்பு இடைவெளி, நல்லா காம்பு நீளம், நல்லா இந்த மடி பூரா வந்து தாங்கண்ணா கண்ணு போடணும். இது ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து பதினேழு லிட்டர் கண்டிப்பாக இந்த மாடு கதற கறவை எதிர்பார்க்கலாண்ணா. பால் நரம்பு அடி பாருங்க, எல்லா மாடுகளுக்கும் பாருங்க, நரம்பு அடி பாருங்க, பால் நரம்பு பாருங்க.
ஸோ நார்மலாக எல்லா மாட்டுக்கும் இப்படி வருங்களா?
ஆ, எல்லா மாட்டுக்கும் நல்லா கறக்கக்கூடிய மாட்டுக்கு பால் நரம்பு நல்லா வருங்கண்ணா. தலையீத்து கிடாரிங்கண்ணா, இன்னும் பல்லே போடலைண்ணா. ஆமாண்ணா, யாரும் நம்ப மாட்டாங்க இவ்வளோ பெரு வீட்டில் பல்லு போட்டிருக்காங்க. இங்கே வாங்க, நான் பல்லே காமிக்கிறேங்க வாங்க. ஆமாண்ணா,
ஸோ இப்போ தலையீத்து.
பாருங்க பல்ல பாருங்க. நான் பல்லு போட ஒரு வருஷம் ஆகுது. நான் பல்லு போட ஒரு வருஷம் ஆகுது. ஆமாண்ணா, நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா மாடு. கிராஸ் மாடு தான். அதனால் நீங்கள் பாலுக்கு போக்குவரத்துக்கு எதுக்குமே நம்ம இது வச்சுக்கலாம். பால் வீட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா எறும்பு பாலாட்டு இருக்குண்ணா. எல்லாமே ஒரு ஒரு வாரத்தில் கண்ணு போடுறாப்புல இருக்குண்ணா. கண்ணு மாடு இருக்குங்கண்ணா.
ம்
ஒரு வாரம் பத்து நாள் கண்ணு போடுற மாடு இருக்குது. சென மாடு இருக்குதுங்கண்ணா.
கண்டிப்பாக.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் மழைக்கு இதுக்கெல்லாம் தாங்குற மாடு நிறையா பேர் கேட்குறாங்க. வெய்யம், நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கேன், நாங்கள் வேலூர் மெட்ராஸில் இருக்கேன், எங்களுக்கெல்லாம் வெயில் தாங்க மாட்டேங்குது நிறையா பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற அப்படி கிராஸ் மாடு நம்மகிட்ட இருக்குது. ஜெர்சி கிராஸ் இருக்குது, Gir cross, Sahiwal cross, red Sindhi cross, Jersey cross, எல்லா கிராஸ் மாடுகளும் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
சரி.
எப்படி மாடு வேணுமோ நம்ம கேட்குற மாடு எடுத்து கொடுத்துர்லாங்கண்ணா. வணக்கங்கண்ணா.
ஆனால் உங்களோட பேர் நம்ம பண்ண எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு
நான் என் பேரை பார்த்தீங்கன்னா மோகனுங்கண்ணா. கரூர் மாவட்டங்கண்ணா. கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்படமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட மதுக்கரைங்கிற ஊரில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குங்க. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கண்ணா. எங்கள் அப்பா காலத்துலேருந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடு எப்பவுமே நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. ஹெச்எப்பு, ஜெர்சி, ஜெர்சி கிராஸு எல்லா மாடுகளும் விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. எப்போ வேணாலும் நம்மகிட்ட ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடு எப்பவுமே நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குங்கண்ணா. தமிழ்நாடு பூரா மாடு கொடுத்துட்டு தான் இருக்கணும். தமிழ்நாடு, கேரளா எல்லா ஸ்டேட்டுக்கும் மாடு கொடுத்துட்டு தாங்கண்ணா.
எல்லாமே நல்லா தரமான பிரீட்ஸாக வச்சுருக்கீங்க. இதெல்லாம் மெயினாக எங்கேருந்து எடுக்கிறீங்க?
ஆமாம் இன்னும் நாங்கள்லாம் லோக்கலில் தாங்கண்ணா வாங்குறோம்.
ம்
லோக்கலில் நம்ம விவசாயி வளர்க்குற ஆளுக்கிட்ட தாங்கண்ணா மாடு வாங்கிட்டு இருக்கிறோம்.
சரி
அதனால எப்படி இருக்கும் எல்லா அந்த மாட்டோட த எல்லா இதுவுமே தெரிஞ்சிருங்கண்ணா. நம்ம நேராக ஊர்க்காட்டிலே போய் வாங்குறதுனால அவங்க மாடு என்ன பராமரிக்கிறாங்க, எப்படி வச்சுருக்காங்க, எல்லாமே காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு தாங்கண்ணா.
சரி. ம் இல்லை இருபது மாடு இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ எல்லாமே கொடுக்குற கண்டிஷனுங்களா?
ஆ, எல்லா மாடும் கொடுக்குறதாங்கண்ணா.
சரி, இன்னைக்கு எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்திருக்குன்னு பார்த்துடலாங்களா?
ஆ, பார்க்கலாங்கண்ணா. ஆனால் இப்போ இதான் பார்க்கக்கூடிய நம்ம முதல் மாடுங்கண்ணா. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்க.
இதை பார்த்தீங்கன்னா சிவாஜி கச்சப்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
சரி.
செவலை சட்டை, இது சிவாஜி ஹெச்எப் அப்படிம்பாங்க.
ம் சரி
இது பார்த்தீங்கன்னா செவலை சட்டைங்கண்ணா.
சரிங்க.
இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்கண்ணா.
ம்
இது நீங்கள் இப்போ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா எங்கள் வெயிலுக்கு அதிகமாக இருக்குது, வெயில் தாங்க வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாட்டை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நல்லா தலையீத்து தானே, நாலே பல்லு தானே, தலையீத்து தான், நாலு பல்லு பாருங்க.
குணத்தை பாருங்க.
கறவை பொறுத்த வரைக்கும் எப்படிண்ணா அதெல்லாம்?
கறவையில் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குங்க. அது ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குங்க. நல்ல காம்பு கணக்குண்ணா, குணம் நல்ல குணங்கண்ணா. தலையத்தில் அந்த குணம் இருக்காது, குணம் நல்ல குணங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி சுழி சுத்தங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தலையத்துக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா. அடுத்த ஈத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் கூட வரும்.
ஆ
ஆனால் மாடு நான் பெரிய மாடாக ஆயிக்குங்கண்ணா.
சரி
இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ பார்க்கக்கூடிய பத்து மாட்டை பார்த்தீங்களாண்ணா ஒரு ஹெச்எப் கிராஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம பண்ணையிலே எல்லாம் பெரிய பெரிய சைஸான மாடுங்கண்ணா. மாட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாடு ஏன் ஹைட்டுக்கு இருக்குது. ஆமாங்கண்ணா. நம்ம பண்ணையிலே எல்லாம் ஒரு பெரிய சைஸான மாடுங்கண்ணா. அது ஹெச்எப் கிராஸ் மாடுங்கண்ணா அது. ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் எப்படி நான் கறவையெல்லாம் பார்த்தாலே சைஸ் நல்ல சைஸாக இருக்கு.
நல்ல பெரிய சைஸ்ண்ணா. பாருங்க, என் தலை மட்டத்துக்கு இருக்கு மாடு. ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா. இன்னும் இது கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்கண்ணா. அது இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்கண்ணா. மடி லூஸை பாருங்க வாங்களேன். இது குறைஞ்ச ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் இருக்குண்ணா. அந்த அந்த மாடு கறக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர்
கண்டிப்பாக ஒரு கேரண்டி இருபத்தஞ்சு லிட்டர் இந்த மாடு கறக்குங்கண்ணா.
ஒரு நேரத்துக்கு இருபத்தஞ்சுங்களா?
ரெண்டு நேரங்கண்ணா. சும்மா நேரம் இருபத்தஞ்செல்லாம் வந்து சும்மா வாயில சொல்லலாம்ண்ணா. இது ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா அந்த மாடு. ஆமாண்ணா. ரெண்டாவது இது மாடுங்கண்ணா ஹெச்எப் கிராஸ்ண்ணா. பாருங்க, பாடி அமைப்பு பார்த்தாலே தெரியும். நல்லா ஒரு உடம்பு கட்டான மாடுங்கண்ணா. இது வெயில் கியில் எல்லாத்துக்கும் இந்த மாடு தாங்குண்ணா. ஹெச்எப் கிராஸ் தானே அது.
இப்போ நம்ம கறவைகள் அதிகமாக போகும்போது மாடுகள் வந்து வெயிலுக்கு தாங்காது என்னென்னமோ சொல்கிறாங்களே, அதெல்லாம்
சொல்கிறாங்கன்னா பியூர் ஹெச்எப்பாக இருந்தால் தான் தாங்காது. இது ஹெச்எப் கிராஸ் தாங்கண்ணா அது. ஆமாங்கண்ணா. இது ஹெச்எப் கிராஸ் தான். அதனால இது வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்குண்ணா. ஆமாங்கண்ணா. இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு போடையில் தானே இதோட மடி அமைப்பு ஃபுல்லாக மடி வைக்கணும்.
சரி.
ஆமாம்.
பல்லெல்லாம் எப்படிண்ணா?
பல்லு ரெண்டாவது ஈத்துனா ஆறு பல்லுங்கண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது மூணாவது மாடுங்கண்ணா.
சரிங்க
இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா பியூர் ஹெச்எப்புங்கண்ணா.
சரிங்க
ஆமாங்கண்ணா, பியூர் ஹெச்எப்பு. க ரெண்டாவது ஈத்து மாடு. கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கணும் அந்த மாடு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது லிட்டர் க கறவை கறக்குண்ணா. ஆமாங்கண்ணா. இன்னும் ஒரு பாஞ்சுலேருந்து இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா. நல்லா குணத்தை பாருங்க, நல்ல ஒரு குணம்.
சரிங்க.
மடி பை லூஸை பாருங்க. பதினஞ்சு நாட்கள் ஆகுனா நல்லா ஃபுல்லாக பை வச்சு தான் கண்ணு போடும்.
சரி சரி.
ஆமாங்கண்ணா. நல்ல க கலர் நல்ல கலருங்கண்ணா. நல்ல ஜாதி மொட்டைங்கண்ணா. பியூர் ஹெச்எப் ஏபிசி அப்படி இப்படிங்கிறாங்க. அது மாதிரி நல்லா ஒரு பியூர் ஹெச்ச ஹெச்எப் மாடுங்கண்ணா இது. குணத்தை பாருங்க, பாருங்க பாருங்க, கைத்தே விட்டுட்டேன் பாருங்க. அதெல்லாம் எங்கே வேணாலும் கறக்கலாம். குணம்லாம் நல்லா குணம். கைத்தே விட்டுட்டேன் பாருங்க. ஆமாங்கண்ணா.
இப்போ யார் வேணால் கறக்கலாம்.
அதெல்லாம் யார் வேணாலும் கறக்கலாங்கண்ணா. இது நாலாவது மாடுங்கண்ணா நம்ம பண்ணையில். நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடுண்ணா அது. மாட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியுமா. இது ரெண்டாம் நீத்துங்கண்ணா, கடை முளப்புங்கண்ணா. ரெண்டாம் நீத்து கடை முளப்பு. இது ரெட் சிந்தி கிராஸுங்கண்ணா. இது ஒரு கிராஸ் பிரீடு. இதே மாதிரி இது எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு இந்த மாடு செட் ஆகுங்கண்ணா. ஃபேட் ஏசனமுக்கு இந்த மாட்டை கவலைப்படவே தேவையில்லண்ணா. நல்ல ஒரு ஃபேட் ஏசனை போருங்கண்ணா அது கண்டிப்பாக வரும்ண்ணா.
ஃபேட்டுக்கு நல்லா தரமாக இருக்கும்.
இன்னும் மா இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்கண்ணா. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கண்டிப்பாக நம்ம இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாம்ண்ணா. இது தீனி தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சல்லே இருந்த மாடு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குணமும் அதே மாதிரி தான். கிராஸ் மாடு தான் ஒவ்வொன்றும் நிற்காதும்பாங்க. இங்கே பாருங்க, குணத்தை பாருங்க.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். காம்பு கணம் பார்த்துங்க. என்ன இந்த மாட்டோட விலை இரு எழுபத்தி எட்டாயிரங்கண்ணா. ஆமாண்ணா, நம்மக்கிட்ட ரேட்டு கம்மியாக தானே சொல்லுவேன். சும்மா ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்கிறதெல்லாம் கிடையாது. ரேட்டு கம்மியான ரேட்டு தான், எழுபத்தெட்டாயிரங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நீங்கள் எங்கேயும் கொடுக்க முடியாத விலைங்கண்ணா அது. ஆமாங்கண்ணா, கறவை அதே மாதிரி இருபது லிட்டர் கேரண்டி. இருபத்தஞ்சி தலையத்துலேயே நேரம் பத்து பத்து கறந்தது. இருபத்தஞ்சு லிட்டர் கண்டிப்பாக தாராளமாக கறக்கணும் அந்த மாடு. ஆமாங்கண்ணா, கிராஸ் மாட்டில் இவ்வளோ கறவை திறன் எதிர்பார்க்குற சிரமம் தாங்கண்ணா. மாட்டையே பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு கொஞ்சம் உடசல் மாடு தானே, நல்லா கறக்குங்கண்ணா. நம்ம பண்ணையில் அடுத்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நல்லா ஜெர்சி மாடு, இரண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. ரெண்டாவது ஈத்து மாடு, நல்லா ரத்த முதல்ல நல்ல உடல் அமைப்பு கொண்ட மாடுங்கண்ணா. ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல ஒரு முகலட்சணமான பாருங்க, நல்ல கிளிக்கொம்புல நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்கண்ணா. இதோட மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா நேரம் பத்து லிட்டர் கறக்குண்ணா அந்த மாடு. பதினஞ்சு லிட்டர்லேருந்து பத்து இருபது லிட்டர் கண்டிப்பாக இறங்கு பாருங்க. மடி லூஸை பாருங்க இன்னும் எவ்வளோ இருக்குன்னு. இந்த கண்ணு போட இதுவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி குணத்தை பாருங்க, இங்க பாருங்க, நல்ல குணம். கைத்தை விட்டுட்டு கூட இருக்கு பாருங்க. அதெல்லாம் யார் வேணாலும் கறந்துங்களும் நல்ல குணம்னா இந்த அந்த சுருக்கம் பூரா வந்து தானே கண்ணு போடும். இன்னும் ஃபுல்லாக வரும் நம்ம மடி.
சரிங்களா? இந்த மாதிரி மாடுகள் தான் முற்ற குணம் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
அப்படிலாம் கிடையாதுன்னா இது ஆண் பெண் யார் வேணாலும் இந்த மாட்டை பிடிச்சிக்கலாம்ண்ணா, அதுக்கெல்லாம் கேரண்டிண்ணா. அதே மாதிரி சுழி சுத்தனா இந்த மாடு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஜெர்சி மாடு தான் நல்லா செட் ஆகும். இன்னும் மடி வரும் பாருங்க, நல்லா ஃபுல்லாக மடி வரும்ண்ணா அது. ஆமாங்கண்ணா. அண்ணா இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஜெர்சி கிராஸ் மாடுங்கண்ணா. ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா. ஆறு பல்லுங்கண்ணா ரெண்டுமே. ஆமாங்கண்ணா, ரெண்டு பாருங்க அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்கண்ணா.
எப்படி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு?
ஆமாங்கண்ணா, ரெண்டு அவ்வாறு பல்லுங்கண்ணா. இந்த கண்ணு போட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இன்னும் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகும். நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா. இது ஃபேட் எஸ்னப்புக்கு கேரண்டியாக கொடுக்கலாண்ணா. இந்த மாடு ரெண்டுமே நல்லா ஃபேட் எஸ்னப் வருங்கண்ணா. ஆமாண்ணா.
ஸோ இது எப்படின்னா இது ரெண்டும் ஒட்டுக்காட்டு தான் எடுத்தீங்களா? இல்லை
இல்லைண்ணா, தனித்தனியாக தான் வாங்குச்சு. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராஸ் மாடு பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா,
எப்படி அது எப்படி செட் ஆகாத பிடிச்சிங்க?
அது நான் தொலைவு நல்லா கறக்கக்கூடிய மாடாக தானே வாங்குறது நம்ம. பரவாயில்ல, இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நேரம் ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா. ஒரு நல்ல குணம். ஆமாண்ணா, நல்லா காம்பு டிஃப இடைவெளியை பாருங்கள். நல்லா நாலு காம்பு இடைவெளி, நல்லா காம்பு நீளம், நல்லா இந்த மடி பூரா வந்து தாங்கண்ணா கண்ணு போடணும். இது ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து பதினேழு லிட்டர் கண்டிப்பாக இந்த மாடு கதற கறவை எதிர்பார்க்கலாண்ணா. பால் நரம்பு அடி பாருங்க, எல்லா மாடுகளுக்கும் பாருங்க, நரம்பு அடி பாருங்க, பால் நரம்பு பாருங்க.
ஸோ நார்மலாக எல்லா மாட்டுக்கும் இப்படி வருங்களா?
ஆ, எல்லா மாட்டுக்கும் நல்லா கறக்கக்கூடிய மாட்டுக்கு பால் நரம்பு நல்லா வருங்கண்ணா. ஆமாண்ணா, பால் நரம்பு நல்லா பால் தாரைங்கண்ணா, நல்லா கறக்குங்கண்ணா. ரெண்டுமே கண்டிப்பாக ஃபேட் டேஸ்ட் நமக்கு தோக்கவே தோக்காது. ரெண்டுமே ஃபேட் டேஸ்ட் கண்டிப்பாக கூட தான் வருது ரெண்டுமே. ஆமாண்ணா. இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிந்திங்கண்ணா. ரெட் சிந்தி கிராஸ் தாங்கண்ணா. பியூர் ரெட் சிந்தின்னு சொல்லிட முடியாது நம்ம. தலையீத்து கிடாரிங்கண்ணா, இன்னும் பல்லே போடலைண்ணா. ஆமாண்ணா, யாரும் நம்ப மாட்டாங்க இவ்வளோ பெரு வீட்டில் பல்லு போட்டிருக்காங்கன்னு. இங்கே வாங்க, நான் பல்லே காமிக்கிறேங்க வாங்க. ஆமாண்ணா,
இப்போ தலையீத்து.
பாருங்க, பல்ல பாருங்க.
சரிங்க
நான் பல்லு போட ஒரு வருஷம் ஆகுது. நான் பல்லு போட ஒரு வருஷம் ஆகுது.
சரிங்க.
ஆமாண்ணா, தலையீத்து தான். நான் கண்ணு போட ஒரு பத்து நாள் ஆகுண்ணா. வெயில் எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகிக்குண்ணா. பாருங்க, மடி கூச்சங்கிறதே கிடையாதுங்க. பாருங்க, தெரியுதா?
தலை இதுலேயே கறக்காம பிடிக்கும் ஈஸியாக.
இங்கே பாருங்க, தலையீத்துல கிராஸ் மாடு உதைக்கும்பாங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இன்னும் மடி லூஸ் இருக்குது. தலையீத்துல நல்லா ஒரு ஏழாறு பதிமூணுலேருந்து பாஞ்சு லிட்டரு பக்கமாக அந்த மாட்டில் கறவை எதிர்பார்க்கலாண்ணா. அடுத்து இதுக்கு நான் கூட தான் வரும். இதெல்லாம் நான் பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம், பல்லே போடல. ஆமாங்கண்ணா. இந்த மாட்டோட ரேட்டை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரங்கண்ணா.
அறுபதாயிரம் அறுபதாயிரம் ஒரு
அறுபதாயிரம்ண்ணா. ஆமாண்ணா. ஒருத்தருக்குண்ணா பல்லே போடல இல்லைண்ணா கிடையாது. ஆமாண்ணா, கண்ணுக்குட்டி வாங்கினாலே முப்பதாயிரம் போடணுண்ணா. அது கண்ணுக்குட்டி வாங்கினாலே. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் உங்ககிட்ட ஓப்பனாக, இருபத்தஞ்சு லிட்டரு முப்பது லிட்டரு கறக்கணும்னு சொல்லிடலாம். அவங்க பார்க்கணும். சும்மா கட்டி போட்டு பார்க்காம மூணு சும்மா பார்க்காம விட்டாங்கன்னா ரெண்டு ரெண்டு தான் கறக்கும். அதனால் நல்லா பார்க்குறவங்களும் கறக்கும். ஒரு ஏழு காலையில் ஏழு சாயங்காலம் ஆறு லிட்டர் இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாம். நல்லா பார்த்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம். இதில் நாங்கள் வாங்குறதே பார்த்தீங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியில் நல்லா கறக்கிற மாடு தான் வாங்குவோம். பண்ணைக்கு ஏற்ற மாதிரி, பண்ணை பண்ணைக்காரங்களுக்கு ஆகிற மாதிரி, இந்த காட்டுக்காரங்க வாங்குற மாதிரி எல்லா மாடும் தான் வாங்குவோம் நாங்கள். இது மாதிரி வாங்கினா நம்ம பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம். உடனே போய் வாங்கினா அப்படிங்கிறது இல்லைண்ணா.
சரி சரி
நான் இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, ஜெர்சி.
இது அப்பளே கொண்டு வந்த மாடு மாதிரியே இருக்குங்களே.
ஆமாங்கண்ணா, இது ஜெர்சி மாடுங்கண்ணா.
சரிங்க.
நான் கண்ணு போட ஒரு பத்து நாள் எடுத்துக்கண்ணா. கண்ணு போட ஒரு பத்து நாள் எடுத்துக்கோ. நல்லா குறுங்கால் மாடுண்ணா. குறுங்கால் மாடுலாம் பெரிய மாடு இல்லாமல் ஒரு சில அளவான மாடுங்கண்ணா. அது சில அளவான மாட்டுல நல்லா கறவை திறன் கொண்ட மாடுங்கண்ணா அது. ஆமாண்ணா. ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா. பாருங்க, மடி இன்னும் பத்து நாள் ஆகும். மடி இந்த மடி பூராமே நான் வருண்ணா. பாருங்க, நல்லா மடி லூஸ் இருக்குது, நல்லா பால் நரம்பு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக அந்த மடி பூராமே வருண்ணா. பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா. அது எல்லாமே சுழி சுத்தங்கண்ணா. இவ்வளோ எல்லாமே ஒரு சுழி அசவு குடமேல கூடாதுங்கிற எந்த இதுவுமே சுழி எல்லாமே சுழி சுத்தம்ண்ணா. நான் சொல்லிடுவேன். நான் வாங்குறவங்க புதுசாக வாங்குறவங்க ஒருத்தவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிடுவேன் சுழி சுத்தம். ஆமாண்ணா, கண்டிப்பாக நம்மக்கிட்ட வராது.
புளியை பொறுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் வராது இல்லைங்களா?
ஏன்னா நமக்கு நாணயம் தான் முக்கியம்.
சரிங்க
அதனால சுழி இருந்தால் இருந்தால் சொல்லிடுவேன், சுழி இருக்குங்க உங்களுக்கு பாருங்க, பிடிச்சா வாங்கிங்க, இல்லைன்னா வேணான்றன்னு சொல்லிடுவோங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அண்ணா இது இப்போதாண்ணா ரெண்டு பல்லு போட்டிருக்குண்ணா. ரெண்டு மட்டுலேயே நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய சைஸான மாடுங்கண்ணா. ரெண்டு பல்லுலேயே நல்லா சைஸான மாடுங்கண்ணா. ரெட் ரெட் சிந்தி கிராஸ் தானே அது. அதனால இப்போதானே கண்ணு போட்டிருக்குது. கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு நாள் ஆகுதுண்ணா. இது யார் வேணா கறந்துக்கலாண்ணா. ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாண்ணா. அதை காளை கண்ணுங்கண்ணா.
கண்ணு என்ன கண்ணு போட்டு? காலை கண்ணு போட்டு.
ஆமாண்ணா. நல்லா இது ஒரு பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாண்ணா. இது வந்து இப்போ பிரச்சனை நம்ம உடனே மாற்றணுங்கிறது கிடையாது. இது வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு செட் ஆகுண்ணா. ஆமாண்ணா. நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா மாடு. கிராஸ் மாடு தான். அதனால் நீங்கள் பாலுக்கு போக்குவரத்துக்கு எதுக்குமே நம்ம இது வச்சுக்கலாம். பால் வீட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா எறும்பு பாலாட்டு இருக்குண்ணா. ஆமாண்ணா.
ஆனால் அப்படி ஒரு ரவுண்டு.
அண்ணா இது ஒரு ஜெர்சி கிராஸ் தாண்ணா. நல்லா ஜெர்சி கிராஸ்ண்ணா. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்துண்ணா. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்துண்ணா. இது வெயில் கீழ் எல்லாத்துக்குமே தாங்கண்ணா. நல்லா பாருங்க, உடம்பு கட்ட பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஒரு கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கண்ணா அந்த மாடு. ரெண்டு நேரம் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் எடுத்துக்கண்ணா. ஆமாண்ணா. இது பால் திக்காக இருக்கும், நல்லா கறக்கூடிய மாடு. இதோட விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம்ண்ணா. ஆமாண்ணா.
ஆனால் இப்போ எல்லா மாட்டுக்குமே மஞ்சள்லாம் வச்சு குங்குமம் வச்சிருக்கீங்க. அது எப்படி பூஜையெல்லாம் பண்ணிடுவீங்களா?
இதில் பூஜை பண்ணுறதில்லனா நாங்கள் வந்த வாக்கில் வெள்ளிக்கிழமைக்கு எல்லாமே மாட்டெல்லாம் கழுவி போட்டு வைப்போண்ணா. ஆமாண்ணா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைப்போங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அது விற்பனைக்கு இருக்கோ இல்லையோ?
இல்லையே, வெள்ளிக்கிழமைக்கு கம்பல்சரி வச்சிருவோண்ணா நாங்கள். ஆமாண்ணா.